Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது நீராடல் பருவத்தின் ஐந்தாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். சிலைக்குள்ளே உயிர் கொண்டாய், சிந்தனையின் சிறு கருவில் அறிவானாய், கலைக்குள்ளே ஆனந்த கருப்பொருளாய் கலியுகத்தில் காட்சியானாய், மலைக்குள்ளே அண்ணாமலை மருவு இனிய உண்ணாமுலை ஆகி வந்தாய், நிலைக்குள்ளே நிரந்தரமாய் ஒரு நிலையில் நிற்பவளே நிறைவு அருளே. தொடர்வது நீராடல் பருவத்தின் ஐந்தாவது பாடல். துளிக்கும் பனித்திவளை சிதறக் குடைந்து ஆடு துறையில் துறை தமிழொடும் தொல்மறை தெளிக்கும் கலைக்கொடி எனும் துணை தோழி மூழ்கி புனல் மடுத்து ஒளிக்கும் பதத்து மற்றவள் என அணப்பேடை ஓடிப் பிடிப்பது அம்மை ஒன்பரி புறத் தொனியும் மடநடையும் வவ்வினது உணர்ந்து பின் தொடர்வது ஏய்ப்ப நெளிக்கும் தரங்கத் தடம் கங்கையுடன் ஒட்டி நித்தில பந்து ஆடவும் நிறைமணித் திரளின் கழங்கு ஆடவும் தன் நெடுந்திரை கையெடுத்து விழிக்கும் பெரும் தன் துறைக்கடவுள் வைகை நெடு வெள்ள நீர் ஆடி அருளே. விழைக்கொடி அவர்க்கு ஒரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீர் ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. குளிர்ந்த திவலைகள் சிதற நீராடும் குளிர்ந்த துறையில் பல துறைகளை உடைய தமிழுடன் பழமையான வேதங்களையும் தெளிவுறுத்தும் கலைமகள் என்னும் துணைவியான தோழியும் குளிக்கிறாள். சிறிது நேரத்தில் கலைமகளான தோழி நீருள் பாய்ந்து மறைகிறாள். தாயே, கலைமகளை எங்கே காணவில்லை என்று எண்ணி நீருக்குள் தேடிய போது அன்னத்தை பிடித்தாய். அது உன்னுடைய நல்லிசை சிலம்பும் மடநடையும் கவர்ந்து கொண்டது என்று அறிந்து அதனை பின்தொடர்ந்து செல்வது போன்று இருந்தது. வளைந்து வரும் பெரிய அலைகளை உடைய கங்கையுடன் பந்தயம் கூறி முத்து பந்தாடவும் மணிகொண்ட கடற்சிக்காய் ஆடவும் தன் நெடிய அலையாகிய கையை உயர்த்தி வைகை அழைக்கின்றது. அப்படி அழைக்கின்ற பெரிய குளிர்ந்த துறைகளை உடைய கடவுள் தன்மை பொருந்திய வைகை ஆற்றின் வெள்ளத்தில் நீராடி அருள்க. காளை கொடியுடைய சிவபெருமானுக்கு மீன் கொடியை தந்தவளே நீராடி அருள்க.
பாண்டி நாடு முத்துடைத்து என்பர். கங்கைக்கு இந்த சிறப்பு இல்லை. எனவே வைகை ஆறோடும் மதுரைக்கரசி கங்கையோடு போட்டி போடுவது போல முத்தும் மணியும் அம்மானை காய்களாக வைத்து ஆடினாள் என்ற கவிநயம் உயர்வு நவிற்சியின் உன்னதமாய்த் திகழ்கின்றது. தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். பனித்திவலை குளிர்ந்த நீர்த்துளி, குடைந்து ஆடுதல் நீரில் முழுகி ஆடுதல், பதத்து வேளையில், தொன்மறை வேதம், துறைத்தமிழ் அகம் புறம் ஆகிய துறைகளை உடைய தமிழ், கலைக்கொடி கலைமகள், அனப்பெடை பெண் அன்னப்பறவை, ஒண் பரிபுரம் ஒளியுடைய சிலம்பு, வவ்வினது கவர்ந்து கொண்டது, நித்திலப்பந்து முத்தாலான பந்து, கழங்கு ஒருவகை ஆடல், விழிக்கும் அழைக்கும். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
துளிக்கும் பனித்திவலை சீதர குடைந்தாடு, துளிக்கும் பனித்திவலை சீதர குடைந்தாடு, துறையில் துறை தமிழொடும், துறையில் துறை தமிழொடும் தொன்மறை தெளிக்கும் கலைக்கொடியேனும் துணை, தொன்மறை தெளிக்கும் கலைக்கொடியேனும் துணை, தோழி மூழ்கி புனல் மடுத்து, தோழி மூழ்கி புனல் மடுத்து, ஒளிக்கும் பதத்து மற்ற அவளென, ஒளிக்கும் பதத்து மற்றவளென அனப்பேடையை ஓடி பிடித்து அம்மை, அனப்பேடையை ஓடி பிடித்தம்மை, உன் பரிபுர துணியும் மடநடையும் வவ்வினது, உன் பொறி துணையும் மடநடையும் வவ்வினது, உணர்ந்து பின் தொடர்வது எய்ப்ப, உன் பொறி துணியும் மடநடையும் வவ்வினது, உணர்ந்து பொன் தொடர்வது எய்ப்ப. நெளிக்கும் தரங்க பெருங்கங்கை உடன் ஒட்டி, நெளிக்கும் தரங்க பெருங்கங்கை உடன் ஒட்டி, நித்தில பந்தாடவும், நித்தில பந்தாடவும் நிறைமணி திரளின் கழங்காடவும் தன் நெடுந்துரை கை எடுத்து நிறைமணி திரளின் கழங்காடவும் தன் நெடுந்துரை கை எடுத்து விழிக்கும் பெரும் தன் துறை கடவுள் விழிக்கும் பெரும் தன் துறை கடவுள் வைகை நெடு வெள்ள நீராடி அருளே வைகை நெடு வெள்ள நீராடி அருளே. விடைக்கொடி அவர் கோரு கயல் கொடி கொடுத்த கொடி விடைக்கொடி அவர் கோரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடி அருளே வெள்ள நீராடி அருளே வெள்ள நீராடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம் என்ற திருவிளையாடலாகும். செண்பகமார பாண்டியனுக்கு பின் அவனுடைய வழியில் பதினாறாவது தலைமுறையாக குலேச பாண்டியன் என்பவன் தோன்றினான். அவன் தமிழில் இலக்கண இலக்கியங்களை கற்றுத் தேர்ந்தவன். அவன் தன்னுடைய தமிழ் புலமையால் இறைவன் கொடுத்த சங்கப் பலகையில் அமரும் பாக்கியத்தை பெற்றான். குலேச பாண்டியனின் தமிழ் புலமையை கபிலரின் நண்பரான இடைக்காடன் கேள்வியுற்றார். ஆதலால் தமிழ் பிரபந்தம் ஒன்றை இயற்றி குலேச பாண்டியனை காண வந்தார். குலேச பாண்டியனை சந்தித்து தாம் இயற்றிய பிரபந்தத்தை இடைக்காடன் பாடிக் காட்டினார். குலேச பாண்டியன் அப்பாடலின் சிறந்த பொருளையும் சொல் திறனையும் உணர்ந்தான். இருப்பினும் தன்னுடைய மனத்தில் உண்டான பொறாமை குணத்தால் இடைக்காடரின் பாடலுக்கு தலையசைக்காமலும் முகத்தில் எந்தவித அசைவுகளை காண்பிக்காமலும் அமர்ந்திருந்தான். பாண்டியனின் செயலைக் கண்ட இடைக்காடன் வருத்தம் கொண்டு சொக்கநாதரை வழிபட திருக்கோவிலை அடைந்தான். இடைக்காடன், அப்பனே, தமிழை நன்கு அறிந்த குலேச பாண்டியன் நான் இயற்றிய பிரபந்தத்தை பாடும்போது அதனை கொஞ்சம் கண்டுகொள்ளாமல் எந்தவித அசைவுமின்றி இருந்தான். பாண்டியனின் இச்செயல் தமிழின் சொல்லாகவும் பொருளாகவும் விளங்கும் உன்னையும் அங்கையர்க்கண்ணி அம்மையையும் அவமதிப்பதாக உள்ளது. பாண்டியனின் பாடலை பிழை உள்ளதாக்கி அவனுக்கு சங்கப் பலகையில் இடம் கிடைக்காமல் செய்ய வேண்டும் என்று முறையிட்டுவிட்டு கோபத்துடன் வடக்கு நோக்கிச் சென்றான். இடைக்காடனின் முறையீட்டினை கேட்ட இறைவனார் பாண்டியனுக்கு தன் நிலையை அறிவிக்க எண்ணினார். எனவே திரு ஆலவாய் கோவிலில் இருந்து தன்னுடைய லிங்க உருவத்தை மறைத்து திரு ஆலவாய் கோவிலுக்கு வடக்கே வைகை ஆற்றுக்கு தென்புறத்தில் அங்கையர்கண் அம்மையுடன் எழுந்தருளினார். சங்க புலவர்களும் சொக்கநாதரின் இருப்பிடத்தை அடைந்து அம்மையையும் அப்பனையும் வழிபட்டு அங்கேயே தங்கினர். மறுநாள் காலையில் கோவிலில் இறைவனையும் அம்மையையும் காணாது அனைவரும் திகைத்தனர். குலேச பாண்டியனிடம் இறைவன் திருக்கோவிலில் இல்லாத செய்தியை எடுத்துரைத்தனர். இறைவனை காணாத செய்தியை கேட்ட குலேச பாண்டியன் அதிர்ச்சியுற்றான். திருக்கோவிலை அடைந்து செய்வதறியாது திகைத்தான். அப்போது சிலர் பாண்டியனிடம் ஓடி வந்து, அரசே, நாங்கள் ஓர் அதிசயம் கண்டோம். வைகை ஆற்றின் தென்கரையில் சங்க புலவர்களோடும் அங்கையர்கண்ணி அம்மையோடும் சொக்கநாதர் எழுந்தருளியிருக்கிறார் என்று கூறினர். அதனை கேட்டதும் குலேச பாண்டியன் விரைந்து சொக்கநாதர் எழுந்தருளியுள்ள இடத்திற்கு சென்றான். அங்கு இறைவனைக் கண்டு வழிபட்டு, ஐயனே, தாங்கள் இங்கு எழுந்தருளியிருக்கும் காரணம் யாது? அடியேனுடைய தவறு ஏதும் உண்டா? அடியேன் நிகழ்ந்தது அறியேன் என்று விண்ணப்பம் செய்து வேண்டி நின்றான். அப்போது, வையை நாடனே, உனது துதியினை நாம் கேட்டு மகிழ்ந்தோம். அது எமக்கு இனிமை உடையதாயிற்று. உனக்கு கூற வேண்டியது இன்னும் ஒன்று உண்டு, அதனை கேட்பாயாக. இம்மதுரை நகரில் ஏராளமான சுயம்பு லிங்கங்கள் புதைந்திருக்கின்றன. அவற்றை தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் ராட்சதர்களும் மனிதர்களும் வழிபட்டு நற்கதி அடைந்துள்ளனர். இவற்றில் அறுபத்தி நாலு லிங்கங்கள் சிறந்தவை. அவற்றில் அட்டதிக்பாலர்கள் வழிபட்டவை மேலானவை. வடகிழக்கு திசையின் அதிபதியான குபேரன் வழிபட்ட இந்த லிங்கத்துள் தற்போது எழுந்தருளியுள்ளேன். இன்று முதல் இது வட திரு ஆலவாய் என்று அழைக்கப்படும். இடைக்காடரின் பாடல்களை நீ அவமதித்ததால் யாம் இங்கு எழுந்தருளியுள்ளோம் என்று திருவாக்கு மலர்ந்தருளினார். உடனே குலேச பாண்டியன், ஐயனே, என்னுடைய பிழையை பொறுத்தருளுங்கள் என்று மனமுருகி வேண்டினான். இறைவனாரும் மனமிறங்கி சங்க புலவர்களோடும் அங்கையர்கண் அம்மையோடும் திருக்கோவிலில் எழுந்தருளினார். பின்னர் குலேச பாண்டியன் தன்னுடைய மகனான அரிமர்த்தன பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு சிவப்பேறு பெற்றான். நாளையும் ஐயனின் திருவிளையாடல் தொடரும். நீராடல் பருவத்தின் ஐந்தாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து ஐயனின் திருவிளையாடலையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.